மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தனியார் கலைக்கல்லூரியில் நடைபெற்று வரும் புத்தக திருவிழாவில் மூன்றாவது நாள் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத் தலைவர் திண்டுக்கல் ஐ லியோனி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஒருத்தன் என்ன செஞ்சான், பெரியாரை அவமானப்படுத்துறதுக்காக முட்டாள் அப்படின்னு எழுதி மேடைக்கு கொடுத்து விட்டான். பெரியார் வாங்கி அந்த பேப்பரை பார்த்துட்டு, யாரோ ஒருத்தன் அவன் பேரை மட்டும் எழுதிட்டு கேள்வியை எழுதாம விட்டுட்டான், அவன்கிட்ட அந்த பேப்பரை கொடுத்து கேள்வியை எழுத சொல்லு. செத்து அவன் நேரம் மருந்து குடிச்சிட்டு செத்துருக்கான். அந்த முட்டாள் என்று எழுதி கொடுத்தவன் செத்து விட்டான். பெரியார் இன்னும் 21 மொழிகளில் மட்டுமல்ல 60 மொழிகளில் அவருடைய சிந்தனைகள் உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கும். தேமதுர தமிழோசை உலகெல்லாம் பரவும் வழி செய்கின்ற தமிழ்நாடு அரசு இன்று தமிழ் மொழியை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று. அதாவது இந்த ஆண்டு சென்னை புத்தக திருவிழாவில் மட்டும் ஒரே ஒரு நாள் மட்டும் 3.5 கோடி ரூபாய்க்கு புத்தகம் விற்றுருக்கு. இது ஒரு மிகப்பெரிய வரலாறு. 3.5 கோடி ரூபாய்க்கு புத்தகங்கள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு மிகப்பெரிய சாதனை. இன்னொன்று, ஒரு நூலகம் திறக்கப்படுவது பல சிறைச்சாலைகள் அடைக்கப்படும்னு ஒரு அறிஞர் சொன்னார். ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடு அரசு சிறைச்சாலையிலேயே நூலகங்களை உருவாக்கியிருக்காங்க. ஒவ்வொரு புத்தக திருவிழாலையும் பார்த்தீங்கன்னா சிறைத்துறை ஒரு ஸ்டால் வச்சுருப்பாங்க. அதில் நிறைய பேர் புத்தகங்களை வாங்கி அந்த சிறைத்துறைக்கு கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி ஒவ்வொரு சிறைச்சாலையிலையும் மாபெரும் நூலகங்கள் இன்றைக்கி இருக்கிறது அங்கே இருக்கக்கூடிய கைதிகள் கூட ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்துகிற முயற்சியை இன்றைக்கி தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தியிருக்கு. இதெல்லாம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முயற்சி. எங்கள் இதிலே இளந்தளிர் இலக்கிய திட்டம்னு ஒரு தனி திட்டமே வச்சுருக்கோம். அதனால் குழந்தைகளுக்கான சிறு சிறு நாவல்கள், பொன்னியின் செல்வனை கூட காமிக்ஸ் வடிவத்தில் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் பாடநூல் கழகத்தில் வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கி குழந்தைகள் பொன்னியின் செல்வனை காமிக்ஸ் வடிவத்தில் இங்கிலீஷில் தமிழில் படித்து அந்த தமிழ் பண்பாட்டை நேசிக்கிற மாதிரி முயற்சிகள் நடந்துகிட்ருக்கு. அதனால் இளைஞர்கள், குழந்தைகள் எல்லாருக்கும் தமிழ் மொழியின் மீது விருப்பம் ஏற்படுறதுக்கு எல்லா முயற்சிகளும். ஒவ்வொரு பள்ளிக்கும் நான் எங்கள் பாடநூல் கழகத்திலேருந்து தேன்சிட்டு ஊஞ்சல் அப்படின்ட்டு 1வதுலேருந்து 5வது வகுப்பு வரைக்கும் படிக்கிற மாணவர்களுக்கு தேன்சிட்டுன்னு ஒரு புத்தகமும் ஒரு இதழும், 6வதுலேருந்து 12th வரைக்கும் படிக்கிற மாணவர்களுக்கு ஊஞ்சல்னு ஒரு பத்திரிகை மாதம் மாதம் எல்லா ஸ்கூலுக்கும் போகுது. ஆசிரியர்களுக்கு ஒரு தனி நூல் இதழ் கனவு ஆசிரியர் அப்படின்னு ஒரு 3 மாதம் மாதம் எல்லா பள்ளிக்கும் போயிட்டுருக்கு. குழந்தைகள் எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு அவங்க கதை எழுதுறதுக்கு, படம் வரைகிறதுக்கு, அதனால் குழந்தைகளை எழுத்தாளர்களாக மாற்றுறதுக்கு அது பெரிய முயற்சி நடந்துகிட்ருக்கு.
இந்தியாவிலேயே முதன் முதலில் ஒரு முயற்சி எடுத்த மாநிலம் நமது தமிழ்நாடு தான். மாவட்டந்தோறும் புத்தக பாராட்டணும். எத்தனை புத்தகங்கள்! நம்ம விஷ்ணுபுரம் சரவணன் இன்னைக்கு காலையில ஒரு குழந்தை பிறப்புறத நீங்க காலையில 8:30 மணிக்கு ஒரு வீட்டை பார்க்கணும்னா, நரகத்தை பார்க்கணும்னா அந்த வீட்டை பார்க்கலாம். ரெண்டு பேரும் வேலைக்கு போற வீடு. இருக்கின்ற கண்ணாடி போட்டும் கண்ணு தெரியல. டிஆர்.